பதினொன்று பிஎம்லேருந்து ஃபோர் ஏஎம் வரைக்கும் ஓட்ட போகிறோம். லாகின் போனஸ்லாம் வச்சுருக்காங்க அந்த டைமில்.
கூகுள் மேப் எப்படிக்கா போகணும் காட்டுது, எப்படிக்கா இங்கே வழி இருக்குது, பைக் போகுமா? விட்டங்க மாட்டீங்களே. வீட்டிலேருந்து கிளம்பும்போதே பயங்கர சில் காற்றுலாம் அடிக்குது.
அதாவது அஞ்சு ஹவர் மிட் நைட்டில் நான் ஸ்டாப்பாக ஓட்ட போகிறோம். எவ்வளோ சம்பாதிக்குன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் மகேஷ் பேசுகிறேன். Welcome back to my new video. So இன்றைக்கி இந்த வீடியோ மெயினாக தான் பற்றி இருக்க போகுது அப்படின்னா, நீங்கள் தமிழ்லேயே பார்த்த மாதிரி இன்றைக்கி நம்ம Swiggy தான் ஓட்ட போகிறோம். எந்த டைமில் எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் ஓட்ட போகிறோம்னா, பதினொன்று பிஎம்லேருந்து ஃபோர் ஏஎம் வரைக்கும் ஓட்ட போகிறோம். அதாவது அஞ்சு ஹவர் மிட் நைட்டில் நான் ஸ்டாப்பாக ஓட்ட போகிறோம். எவ்வளோ சம்பாதிக்குன்னு சொல்லி பார்க்கலாம். லாகின் போனஸ்லாம் வச்சுருக்காங்க அந்த டைமில் ஓட்டணும் அப்படின்னா அது எவ்வளோ லாகின் போனஸ்ன்றதை பார்க்கலாமா? வாங்க. டைம் கரெக்டாக பத்து ஐம்பத்தி நாலு தான் ஆகுது. ஸோ இந்த டைமில் நம்ம ஆன் பண்ண வேணாம். இந்த டைமில் ஆன் பண்ணால் அதுக்கு முன்னாடி ஷிஃப்ட்டும் புக் ஆகிடும். ஓகே கேஸ், இதோ போட்டிருக்காங்க பாருங்கள், லாகின் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்டாக அந்த பதினொன்று பிஎம்லேருந்து ஃபோர் ஏஎம் வரைக்கும் கரெக்டாக அந்த அஞ்சு ஹவர் இல்லையா, அந்த அஞ்சு ஹவருக்குள்ளே நம்ம வந்து பத்து ஆர்டர் பார்த்துக்கணும். அந்த அஞ்சு ஹவரில் நம்ம மூன்று ஹவர் நம்ம லாகின் இருந்தாலும் ஓகே. அப்புறம் ஒரு ஆர்டர் கூட ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இரநூறுபா நம்மளுக்கு வந்து போட்டுருவாங்க கைஸ் இன்சென்டிவாக.
ஸோ இதுக்கு தான் நம்ம இன்றைக்கி எய்ம் வச்சு ஓட போகிறோம். ஸோ ஏன் ப்ரோ திடீர்னு இந்த டைமில் ஓட்டி போடுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் பார்க்க ரெகுலராக பார்க்குறோம் கேட்கலாம். ஆக்சுவலாக நேற்றா முந்தா நேற்றா தெரில, வீடியோவில் ஒரு ப்ரோ நம்ம சேனலில் பார்க்குற ஒரு ப்ரோ இந்த டைமில் ஓட்டி போடுறீங்களா, யாரும் இந்த டைமில் ஓட்டி போட்டதில்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்பயே முடிவு பண்ணிட்டேன் இந்த டைம் நம்ம ஓட்டி போடணும் அப்படின்ற. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாருனா புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே கேஸ், நம்ம ஆன் பண்ண உடனே ஆர்டர் போட்டாங்க. ரெண்டு ஆர்டரு எழுபத்தாறாயிரத்தி எட்நூற்றி முப்பது கிலோமீட்டரில் கட்ட ஆரம்பிக்கிறோம் கேஸ். வீட்டிலேருந்து பார்க்கலாம் எத்தனை கிலோமீட்டரில் வந்து நிறுத்துகிறோம் அப்படின்ட்டு. வீட்டிலேருந்து கிளம்பும்போதே பயங்கர சில் காற்றுலாம் அடிக்குது. சரி சூப்பர். ஃபஸ்ட் ஆர்டரும் செகண்ட் ஆர்டரும் எங்கே போட்டிருக்காங்கன்னா, ஸோ கேஎஃப்சி கைஸ், ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் இருக்க கேஎஃப்சி கைஸ், அங்கே தான் போட்டிருக்காங்க. ப்ரோ நைட் டைமில் ஓட்டும் போது இந்த பைரவர், அதாவது டாக்ஸ் தொல்லலாம் ஜாஸ்தி இருக்குது ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஒரே வழி கைஸ், உங்களை அந்த டாக்ஸ்லாம் பார்த்து முறைச்சதுனாலே அது உங்களை திருடன் நினச்சிக்குது. ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு ஹார்ன் அடிங்க, அது கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். ஓகே ஒரு திருடன் இல்லை, திருடனாக இருந்தால் ஹார்ன் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு மைண்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கொலைக்கே கொடுக்காது. ஸோ நீங்கள் வேகமாக போனீங்கன்னா நல்லா உங்களை துரத்தின்னு ஓடி வரும். அது உங்களை பார்த்து வரும்போது முறைச்சினாலே ஸ்லோவாக போயிட்டு அதை பார்த்துட்டு ரெண்டு ஹார்ன் அடிங்க, அது கொலைக்கு ஸ்டாப் ஆகிடுங்க கைஸ். ஒரு சில டைம் இந்த காருங்கள்லாம் இருக்கும், காரு சல்லுன்னு காரு கீழேருந்து வரும். அங்கே பைரவன் டாக்ஸ் இருந்ததுன்னு கூட நமக்கு தெரியாது. பைரவன் அது யார் ப்ரோ அப்படின்னு கேட்டால், நான் டாக்ஸை தான் கைஸ் பைரவன் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு மூணு வீடியோங்களை நாயின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை எங்கள் வீட்டில் பார்த்துட்டு நாயெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா தப்பு, அது ஒரு கடவுள் பைரவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தான் கைஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கேன். டக்குன்னு அந்த மைண்டில் ஒரு விஷயம் தோணுச்சு. என்ன அப்படின்னா, அஞ்சு ஹவருக்குள்ளே பத்து ஆர்டர் பார்க்க முடியுமா? அதுவும் நைட் டைமில் இப்போ பழைய மாதிரி Swiggy-யில் ஆர்டர் வருதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போயிட்டுருக்கேன். ஏன்னா அஞ்சு ஹவருக்குள்ளே அந்த பத்து ஆர்டர் பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு இரநூறுவா இன்சென்டிவ் கிடைக்கும். ஸோ அதுவும் வந்து ஆவரேஜாக ஒன் ஹவருக்கு வந்து Swiggy-யில் எந்த டெலிவரி ஓட்டினாலுமே ஒன் ஹவருக்கு ரெண்டு ஆர்டர் அந்த மாதிரி தான் பார்க்க முடியும். அப்புறம் ஹோட்டலில் ஒரு சில டைம் வெயிட் பண்ண வச்சாங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒரு ஆர்டர் தான் பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா சின்சியராக ஓட்ட ஆரம்பிச்சிருப்பேன் கைஸ்.
ஸோ அந்த ஒன் லேக் சேலஞ்ச் நான் ஓட்டும் போதெல்லாம் கூட காலைல பதினோரு மணிலேருந்து விடிகாலம் நாலு மணி வரைக்கும் அந்த டைம் ஃபுல்லாக கூட ஓட்டியிருக்கேன். ஆனால் பர்டிகுலர் இந்த டைம் மணிக்கு வரைக்கும் நான் பெருசாக எப்பயுமே ஓட்டினதில்லை கைஸ். அந்த நேரமும் நம்மளுக்கு ஒத்துழைக்கணும். ஏன்னா ஒரு சில டைமில் சில ஓட்டங்கள்லாம் நமக்கே தெரியும், ஒன் ஹவர்கிட்ட அப்படியே வெயிட் பண்ண வச்சுருவாங்க. பட் Swiggy-யில் என்ன தான் ஒரு வெயிட்டிங் போயிருந்தாலும் அது வந்து அந்த டைமுக்குள்ளே நம்மளால் பத்து ஆர்டர் முடிக்க முடியாமல் போகலாம் இல்லையா? ஸோ அதுவும் இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ நான் மெயினாக நம்ம சேனலில் பார்த்து ஒரு ப்ரோ கேட்டாங்க இல்லையா, அந்த ப்ரோக்காகவே இந்த வீடியோ நான் டெடிகேட் பண்ணுறேன் கைஸ். அப்படின்னா ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோஸ் பார்த்தேன். பெரியவர் வந்து இப்படி போனார் இந்த சைட்லேருந்து. பட் இவர் பாயிண்ட் ஆஃப்லேருந்து போகும்போது அப்படிக்கா லாரி வருது தெரியாது. ஏன்னா அது பக்கத்தில் இன்னொரு பஸ் இருந்துச்சு. ஸோ இந்த பெரியவர் போனார், கரெக்டாக அந்த லாரி ஸ்பீடாக வந்துச்சு. இவர் போகிறதுக்கு டக்குன்னு அந்த லாரி அவர் மேலே ஏற்றிச்சு கைஸ். ஸோ இதனால் இதை நான் சொல்ல வரேன்னா, ஸோ நீங்கள் எங்கே கிராஸ் பண்ணாலும் சரி, முன்னாடி பின்னாடி இந்த பக்கம் அந்த பக்கம் எப்படிக்கா வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தெளிவாக பார்த்துட்டு, ஏன்னா வந்து எப்போ யார் எப்படிக்கா வருவாங்கன்னே நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப்லேருந்து நம்ம இங்கே வருவோன்றது அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால் எப்பயுமே பார்த்து ஜாகிரதையாக இருங்க கைஸ். இப்படிக்கா போக முடியாதா? சரி ஓகே, நான் இங்கே தான் கேஎஃப்சி, அப்படிக்கா வழி இல்லை. சரி ஓகே, அப்படிக்கா போயிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக லெஃப்ட் ரைட் மிரரை வச்சுக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கும் சேஃப்டி, உங்களால் அடுத்தவங்களுக்கும் சேஃப்டி. நான்லாம் எப்பவுமே லெஃப்ட் ரைட் லைட்டாக திரும்பினா கூட மிரரை பார்த்து அப்படிக்கா யாருமே வரல அப்படின்னு சொல்லி செக் பண்ணி தான் கைஸ் நான் திரும்புவேன். வந்து திடீர்னு சில பசங்க சல்லுன்னு வந்து அப்படி இப்படி வளைச்சு வளைச்சு போவானுங்க. ஸோ அதனால் நீங்கள் லெஃப்ட் ரைட் பார்த்துட்டே இருக்கணும் கைஸ். ஸோ நீங்கள் கரெக்டாக போனாலும் வரவங்க எப்படி வருவாங்கன்னு தெரியாது கைஸ். இன்னும் ஃபுட் ரெடி ஆகலை, பட் இருந்தாலும் நம்ம உள்ளே போய் கேட்போம். Bro one two nine four bro. Okay, ஒரு ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு, ஒரு ஆர்டர் ரெடி ஆகலை.
பசி இருக்கு கைஸ் லைட்டாக இப்போது. அப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போடா சாப்பிட்டு போடான்னாங்க. அப்போ வந்து பசி எடுக்கல. ஏன்னா நேற்று vlog பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கோம், நம்ம Rapido பற்றி ஒரு வீடியோ போட்டோம், Rapido பற்றி. அப்புறம் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தேன்னா பசி எடுக்கலை கைஸ். இந்த வீடியோ எடுக்கிறது அவ்வளோ லவ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும் போது எக்ஸாம் எழுதும் போது அந்த பயம் இருக்கும். அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட லவ் சொல்லும் போதும் அந்த ஒரு மாதிரி பசிலாம் எடுக்காது, சாப்பிடலாம் தோணாது. இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கும்போது அதே மாதிரி இருந்துச்சு கைஸ். பரவாயில்ல, நம்ம ஒரு ரெண்டு மணிக்கு அந்த போரூர் சைடில் ஒரு கடை இருக்கும், சரி வடை சாம்பார் வச்சுருப்பாங்க, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அது நீங்கள் சாப்பிட்லாம் கைஸ்.
ரெண்டு ஆர்டரும் வந்து ஃபுட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டெலிவரி ஜாபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃபாக செக்யூர்டாக ஓட்டணும். நம்ம பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம எப்பயுமே சேஃபாக இருக்கணும் கைஸ். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க எப்பயுமே மைண்டில் வச்சே நீங்கள் ஓட்டுங்க எப்பயுமே. ஏன்னா உங்களுக்கு எதனா ஒரு சின்ன கீறல் ஆனால் கூட அவங்க எவ்வளோ கவலைப்படுவாங்கன்றதை யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த அதிவேகத்தில் போகணும், இந்த ஸ்பீடாக போகணும், பயங்கரமாக போகணும், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணவே தோணாது. எனக்கும் நானும் ஒரு யங்ஸ்டர் தானே, எனக்கும் வந்து முறுக்கணும், நல்லா வேகமாக ஓடணும் தோணும். பட் டக்குன்னு என் பேரண்ட்ஸ் மைண்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே நான் ஸ்லோ பண்ணுவேன். ஸோ அதனால் அதெல்லாம் எப்பயுமே மைண்டில் வச்சுக்கோங்க கைஸ். கேஎஃப்சிலாம் நம்ம பிக்கப் பண்ணிட்டு வரும்போது, சாரி பிக்கப் பண்ணும்போது உங்களுக்கு ஆர்டரில் வந்து இந்த பெப்சி, இந்த கொக்கோ கோலா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா ஃபுட்டை கொடுத்துருவாங்க, அதில் பெப்சி இருக்கும், அதை கொடுக்க மறந்துடுவாங்க, நீங்களும் கேட்க மறந்துடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி நான் அனுபவப்பட்டிருக்கேன் ஒரு சில டைமு. ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட போனதுக்கப்புறம் அண்ணா பெப்சின்னு அப்படின்னு கேட்பாங்க. பெப்சியா, அச்சச்சோ மறந்துட்டேன் மேம், நான் பார்க்காம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு நான் வந்து மறுபடியும் அங்கேயே போய் மறுபடியும் எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ஆகக்கூடாதுன்னா செக் பண்ணிட்டு போங்க கைஸ் ஃபுட்டெல்லாம். அப்புறம் வந்து இந்த இன்ஸ்டாமார்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ஜெப்டோ, அப்புறம் இந்த பிளிங்கெட்டு, இதெல்லாம் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா ஸோ நைட் டைமில் நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது பகல் டைம் கூட கைஸ், ஸோ அந்த பொருள்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி எதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். நான் அதை வந்து ஸ்டார்டிங்கில் தான் செக் பண்ணுவேன், பொருள்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி. இதை வந்து நம்ம பொருளை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறோன்றது அதுக்கு மட்டும் இது வந்து நல்ல விஷயம் கிடையாது. ஸோ இப்போ ரீசெண்டாக கண்டிப்பாக எல்லோரும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் கூட பார்த்தேன். என்ன அப்படின்னா ஒரு பிளிங்கெட் ஓட்டுற ஒரு அண்ணா வந்து, ஸோ அந்த அண்ணா வந்து டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கும்போதே போது அதில் வந்து இந்த பூச்சி மருந்து சம்திங் மூணு ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல். ஸோ அவர் வந்து ஸ்மார்ட்டாக யோசித்து நைட் டைமில் ஏன் பூச்சி மருந்து ஆர்டர் பண்ணுறாங்க, ஒருவேளை சூசைட் பண்ணுறதுக்காக அவங்க பூச்சி மருந்து ஆர்டர் போட்டிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி அவர் யோசித்து அந்த அவங்ககிட்ட கஸ்டமர்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி அவங்க மனசையே மாற்றி அந்த உயிரே காப்பாற்றிருக்காரு அந்த நல்ல மனிதர். ஸோ அந்த ஸ்மார்ட்டாக யோசித்து அந்த உயிரை காப்பாற்றிருக்காரு. எல்லாருக்குமே ஒரு உயிரை காப்பாற்றுன்றதெல்லாம் ஆசை இருக்கும், பட் அது செயல்லே அவர் செஞ்சு காமிச்சிருக்காரு கைஸ். சூப்பரில். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி பொருள்லாம் பாருங்கள். ஸோ அந்த நைட் டைமில் இந்த பூச்சி மருந்து இந்த மாதிரி எதனா ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா ஸோ கால் பண்ணி விசாரிச்சுட்டு அவங்க பேசுறதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் ஆர்டர் வந்து எங்கே ட்ராப்பு.
ஸோ அப்புறம் வந்து Swiggy-யில் வந்து எப்படி வந்து ஆர்டர் பிக்கப் பண்ணுறது, எப்படி ட்ராப் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தெரியாமல் இருந்ததுன்னா கவலையே படாதீங்க. நான் அதை பற்றி தனியாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த வீடியோ தெரியாதவங்க பார்த்துக்கோங்க, பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு வாட்டி கால் அடித்து எடுக்கிறதுனாலே எனக்கு ஒரு நாள் தான் கைஸ் ஞாபகம் வரும். ஸோ அப்போ ஒரு நாள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டெலிவரி வந்து நம்ம பண்ணும்பொழுது பத்து வாட்டிக்கு மேலே கால் பண்ணுறேன், எனக்கு கஸ்டமர் காலே எடுக்கலை. நம்ம திருப்பி குழைப்போமா, என்னடா கஸ்டமர் கால் எடுக்க மாட்டார். அதான் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், அதான் கைஸ் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கஸ்டமர் வந்து காலே எடுக்கலை. என்னடான்னு பார்த்தா அவங்க வீட்டில் இருக்க பையன் வந்து கேம் விளையாடிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த அக்கா சாரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாரிப்பா என் பையன் வந்து கேம் விளையாடிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அந்த சின்ன பையன் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருந்துருக்கான் கைஸ்.
ஓகே ஸோ அந்த ஆர்டர் கொடுத்து முடித்தோடனே ஸோ பக்கத்துலேயே கேஸ் இன்னொரு ஆர்டரும் ட்ராப்பு. ஸோ இந்த ஆர்டரும் வந்து ஃப்ளோட்டிங் கேஷாக வந்துருக்கு ஐநூறுரூபா கிட்ட. எப்பயுமே Swiggy-யில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஸோ நம்ம ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு ஓட்டாமல் நம்ம வந்தோம் அப்படின்னா ஃப்ளோட்டிங் கேஷாக நிறைய போடுவாங்க கைஸ். அன்றைக்கி ஓட்டுற காசுலாம் நம்ம கையிலே கூட கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கலாம். அது நம்ம சேலரி போடும்போது அந்த காசை வந்து Swiggy பிடிச்சிட்டு போடுவாங்க. அது ஏன் நல்ல விஷயம்னு சொல்கிறேன்னா, ஸோ பெரும்பாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஓட்டாமல் திரும்பி பசங்க வந்து ஓட்டுறாங்கன்னா அவங்ககிட்ட காசு இல்லாமல் கூட வந்து ஓட்டுவாங்க இல்லையா. ஸோ Swiggy-யில் வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக ஓட்டுற, இந்த வாரம் ஃபுல்லாக ஓட்டுறது அடுத்த வாரம் வெனஸ்டே தான் போடுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து புதுசாக வரவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளோட்டிங் கேஷ் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு காசு இல்லாதவங்க கையில் வாங்கிப்பாங்கன்ற யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றக்காக தான் Swiggy-யில் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் கைஸ். ஓகே கைஸ், இங்கே எந்த வீடுன்னு கரெக்டாக தெரில. இங்கே ஒரே அங்கே இருட்டாக இருக்குது, அங்கே தான் லொக்கேஷன் காட்டுது.
Okay, first order second order கொடுத்து முடிச்சதுக்கப்புறமே அடுத்த ஆர்டர் போடுவாங்கன்னா யோசிச்சுட்டே இருந்தேன். டக்குன்னு வந்து பார்த்தா ரெண்டு பேட்ச் ஆர்டர் போட்டாங்க கைஸ் மறுபடியும்.
எங்கே பிக்கப் அப்படின்னா ஆவடி கிட்டே இருக்குது கைஸ். எப்பா இந்த வீடை பார்த்தாலே தூக்கமே வர மாட்டேங்குது கைஸ். செம்மையாக இருக்குல்ல இந்த வீடு. ஃப்யூச்சரில் சத்தியமாக இந்த மாதிரி வீட்டை கட்டுவேன் நான். அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கரண்ட்டாக Swiggy-யை பற்றி எதனா டவுட் இருந்தால் டெஃபினட்டாக கீழே கமெண்ட்ஸாக கேளுங்க, நான் டெஃபினட்டாக ரிப்ளை பண்ணுறேன் கைஸ். சீக்கிரம் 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 நம்ம கைஸ். இவ்வளோ ஆர்டரா இந்த பாருங்க கைஸ், கரெக்டாக ஹோட்டலுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் இந்த பேக்கோட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்ல தெரியுமா. உறவுகளே, மூணாவது நாலாவது ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ ரெண்டு பேருமே வந்து சிக்கன் ரைஸ் தான் போட்டிருக்காங்க. திடீர்னு ஒரு கஸ்டமர் சார் ஆர்டர் பண்ணி, சரி கால் பண்ணி, ப்ரோ நான் சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஆர்டர் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இந்த சாஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்டாங்க. இப்போ வாங்க நம்ம போய் கடையில் கேட்போம். இந்த கஸ்டமர் சார் வந்து ஒரு சாஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்குறேன், தர முடியுமா? எஸ், மூணாவது ஆர்டர் கொடுத்து முடிச்சிட்டோம், நாற்பத்தி ஆறு ரூபா. ப்ரோ நீங்கள் தானே அந்த சாஸ் கேட்டீங்க? இந்தாங்க bro. Okay bro.
Okay guys, time என்ன கரெக்டாக பன்னெண்டு ஐம்பத்தெட்டு. இவ்வளோ நேரம் மண்டேலாம் ஒரே அரிக்குதுப்பா. ஸோ இவ்வளோ நேரம் ஜாலியாக பாட்டு பாட்டே வந்திருந்தேன் கைஸ். பாட்டு பாடி பாட்டு பாடி வாயெல்லாம் ஒரே எச்சியே ஊற ஆரம்பிச்சிச்சு. ஓகே கைஸ், அஞ்சாவது ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணி முடிச்சிட்டோம். எழுபத்தி மூணு ரூபா வந்திருக்கு. ஸோ அங்கே வேறு டாக்ஸ் வேறு பயங்கரமாக குலைக்கிறாங்களே.
ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஏழு ஆர்டரு பார்த்துருக்க மாதிரி காமிக்குது. ஆனால் வந்து இது வரைக்கும் நம்ம ஆறு ஆர்டர் பார்த்துருக்கோம். பட் Swiggy-யில் வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே ரெண்டு ஆர்டர் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ஸோ அதை வந்து இன்னொரு ஆர்டர் எக்ஸ்ட்ரா கணக்கு எடுத்துப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி கணக்குப்படி பார்த்தா ஏழு ஆர்டர் பார்த்துருக்கோம் கைஸ். இப்போ எட்டாவது ஆர்டர் தான் கைஸ் நம்ம பிக்கப் பண்ண போயிட்டுருக்கோம். முந்நூற்றி ஆறு ரூபாய் நம்ம சம்பாரிச்சிருக்கோம். அப்புறம் லாகின் ஹவர்ஸ் பாருங்கள், ஐம்பத்தி ஒரு நிமிஷம் தான் நம்ம லாகின் இருந்திருக்க மாதிரி காட்டுது. இப்படிக்கா போகணும் காட்டுது கைஸ். உறவுகளே, கூகுள் மேப் இப்படிக்கா போகணும் காட்டுது. இப்படிக்கா இங்கே வழி இருக்குது, பைக் போகுமா? கீழே பாருங்கள் எவ்வளோ பள்ளம் இருக்குது, இப்படிக்கா காட்டுது கூகுள் மேப்பு. அடங்க மாட்டீங்களே. ஸோ இது வரைக்கும் நம்ம நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயில சம்பாரிச்சிருக்கோம் கைஸ். ஆர்டர் கவுண்ட் வந்து ஒம்பது ஆர்டர் கவுண்ட் பார்த்த மாதிரி கணக்கு வந்திருக்கு. ஓகே, டோட்டலாக லாகின் ஹவர்ஸ் ஐம்பத்தி ஒம்பது நிமிஷம் தான் லாகின் ஹவர்ஸ்ன்ற மாதிரி காட்டுது. அது ஏதோ பக் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன், டெக்னிக்கல் இஷ்யூன்னு சம்திங் நினைக்கிறேன் கைஸ். இந்த இடத்த நான் மறக்கவே மாட்டேன்ப்பா. ஒன் லேக் செக் சேலம் செப்ஸும் இங்கே செமையாக மழை பெஞ்சது. என் நல்லா ஞாபகம் இருக்குது. இங்கே ஒரு பெரிய வீடு இருக்கும் பாருங்கள். ஆ, அது இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு சில டைம் என்ன நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ கரெக்டாக தான் கைஸ் நடக்கும்.
ஸோ ஏன் அப்படின்னா லாஸ்ட் ஆர்டர் வந்து கரெக்டாக நம்ம வீட்டு பக்கத்தில் போடுவான்னு நினச்சேன். கரெக்டாக வேற எங்கேயோ பம்மல் கிட்டே வேற எங்கேயோ போட்டு வச்சிருக்காங்க கைஸ். நம்ம வீட்டெல்லாம் தாண்டி வேற எங்கேயோ போட்டிருக்காங்க. அங்கே தான் போடக்கூடாதுன்னு நினச்சேன், கரெக்டாக அங்கேயே போட்டு வச்சிருக்காங்க. அப்போ மைண்ட் செட் வந்து இப்படி ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, அங்கே போட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டு பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க. ஸோ தான் எண்ணம் போல் வாழ்க்கைன்றாங்களே, இதுதான் உண்மை தான் கைஸ்.
நல்லா அனுபவப்பட்டவங்களுக்கு அதெல்லாம் புரியும்.
டைம் என்ன கரெக்டாக ரெண்டு ஐம்பத்தேழு. ஸோ இந்த டைமில் பத்தாவது ஆட்டோ தான் நம்ம பிக்கப் பண்ண போயிட்டுருக்கோம் கைஸ். பட் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, சொன்னால் பாருங்க கைஸ், நீங்களாம் சுத்தமாக நம்மளுக்கு ரெஸ்ட்டே இல்லை. சுத்தமாக ஃபுல்லாக அப்படியே ஓட்டி தான் கைஸ் இருக்கோம். எங்கேயுமே ஒரு பத்து நிமிஷம் கூட வெயிட் பண்ணுற மாதிரி வாய்ப்பே இருந்ததில்லை. டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு டக்கு டக்குன்னு ஓட்டிகிட்டே இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஸ்டாப்பாக நம்ம ரைடிங்கில் இருந்தால் மட்டும்தான் ஸோ லாஸ்ட் எவ்வளோ சம்பாதிக்குன்னு சொல்லி பாருங்கள், அந்த காசு நம்மளால் சம்பாதிக்க முடியுது. இன்னும் ஒன்றா தான்டா மகேஷ், வீட்டுக்கு போய் சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து தூங்குனா சொர்க்கமாக இருக்கும்டா.
அந்த டைமில் ரோடே பாருங்கள், பயங்கர அமைதியாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம பத்தாவது ஆர்டர் கொடுக்க போகிறோம் கைஸ். காற்றில் வீசும் திசையெல்லாம் நீ பேசும் சத்தம் கேட்டேனே. நான் Swiggy-லேருந்து பேசுகிறேன். இங்கே வந்துட்ட லொக்கேஷன், நான் எந்த வீடும் கட்ட தெரில.
ஆ
ஆ ஓகே.
ஸோ இந்த டைமில் வந்து நம்ம கரெக்டாக ஐநூற்றி பதிமூணு ரூபா கிட்ட சம்பாரிச்சிருக்கோம் கைஸ். ஸோ அப்புறம் அந்த இன்சென்டிவ் இரநூறுபா. ஸோ அதை சேர்த்து அப்படின்னா ஏழ்நூறுபா கிட்ட சம்பாரிச்சிருப்போம் கைஸ்.
ஓகே கரெக்டாக அங்கேருந்து அப்படியே குன்றத்தூர் அப்படியே நோக்கி வந்துகிட்டே இருந்தேன். அந்த ரோட்டில் நடுவில் நின்ட்டேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பயங்கர பசி எடுத்துச்சு. சரி நிற்போம், அங்கே ஆர்டர் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்தேன். அங்கே ஆர்டர் வரான்னு தெரியும், அதே நின்று கொண்டாரோம். ஏன்னா அந்த இருட்டு அந்த லைட்டு அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு எந்த சவுண்டுமே கேட்கல. அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சிட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ஃபோனை பார்த்துட்டு அந்த ஆர்டர் போடுவான்னு சொல்லி அதுக்கப்புறம் போடவே இல்லை. கரெக்டாக அப்புறம் நாலு மணி தான் கைஸ் நான் ஆஃபே பண்ணேன். ஆக்சுவலாக பதினொன்று மணிலேருந்து நாலு மணியில் மூன்றரை ஹவர் நம்ம லாகின் இருந்து பத்து ஆர்டர் பார்த்தாலே அந்த இரநூறுவா போட்டுருவாங்க. ஜீரோ ஒரு ஆர்டர் கூட ரிஜெக்ட் பண்ணாமல் அந்த ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாலே போட்டுருவாங்க. அப்படி இருந்தாலுமே நான் நாலு மணி வரைக்கும் இருந்துட்டுக்காகவே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நாலு மணிக்கு ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கைஸ் நான் வந்தேன்.
ஓகே கைஸ், கரெக்டாக நாலு பத்துக்கெல்லாம் வீட்டில் வந்து பைக்கை விட்டுட்டோம் வீட்டாண்ட. சரிங்க, எத்தனை கிலோமீட்டரில் முடிச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இது வரைக்கும் பாருங்கள், நேற்று ஓட்டினது கரெக்டாக அஞ்சு ஹவர் நம்ம ஷார்ப்பாக லாகின் வந்திருக்கோம். ஸோ எழுநூற்றி பதிமூணு ரூபா சம்பாதிச்சிருக்கோம் கைஸ். ஓகே, மண்டேவும் நம்ம ஓட்டணும் இல்லையா பார்ட் டைமாக, அதுவும் ஒரு அஞ்சு ஹவர் ரெண்டு நிமிஷம், அதுவும் எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபா. ஸோ அஞ்சு ஹவர் கிட்ட ஓட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் Swiggy ஓட்டினா ஒரு எழுநூறுபா கிட்ட எழுநூறுவா கிட்ட வரும் கைஸ். இதில் வந்து பெட்ரோலு இதெல்லாம் செலவு போகும் இல்லையா. இங்கே நம்ம டோட்டலாக எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் கிட்ட ஓடிருக்கோம் கைஸ். பா என் பைக்குக்கு வந்து நூற்றி முப்பத்தி நாலு ரூபா பெட்ரோல் போயிடுச்சுன்னு வச்சுப்போங்க கைஸ். டோட்டலாக அறநூறுபா கிட்ட சம் ப்ராஃபிட் வருது கைஸ். கையில் அஞ்சு ஹவர் கிட்ட ஓட்டி அறநூறுபா கிட்ட நம்ம ப்ராஃபிட் வரும் கரெக்டாக எக்ஸாக்டாக எனக்கு என் கணிப்புப்படி. ஓகே, அந்த ப்ரோ கண்டிப்பாக அந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து எந்த மாதிரி வீடியோலாம் போடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அடுத்து என்ன கைஸ், Zomato வீடியோஸ் போடலாமா இந்த மாதிரி போடலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், கூடிய சீக்கிரம் போடுறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். பை.